ஏலே தஞ்சாவூரா உனக்காக தான்.
தஞ்சாவூரா கோயில் மணியோ யாரு அடிக்கிறாடு? தேங்காய் அடி,
தேங்காயில் அடிப்பேன் அப்புறம். ரைட், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சாவூரான் கமல். இது தம்பி கண்ணன், இவனை நல்லா தெரியும். இது வந்து மன்னை சாதிக், என்னுடைய நீண்ட நாள் நண்பன், ரொம்ப நெருங்கிய பாலியல் சிநேகிதன். நிறைய வாட்டி
பாலியல் சேர்ந்தா பால்யா ஆ பாலியல் சேர்ந்தா பாலியல் தொல்லைன்னு சொல்லி உட்கார்ந்து.
பாலியா சிநேகிதனா? சார் ரைட், பாலியா சிநேகிதன். அப்புறம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது வந்து தம்பி இபு. எல்லாரும் நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டது மாதிரி நம்ம வந்து தஞ்சாவூரன் வந்து யூடியூப் சேனலை வந்து வெற்றிகரமாக கொண்டு வந்துட்டோம். Welcome to Thanjavooran vlog.
ஏலே தஞ்சாவூரா, உனக்காக தான்.
YouTube channel வந்து ஆரம்பிச்சாச்சு. என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய சேனல்கள்லாம் வச்சிருந்தோம், அதுக்கெல்லாம் பெருசான ஒரு கிரெடிட்ஸ் கிடைக்கல.
Support support.
அதனால இந்த தஞ்சாவூரன் மறுபடியும் வந்து புதுசாக வந்திருக்கோம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு வேணும். அதனால தான் நம்ம தஞ்சாவூர் குகைமுருகன் கோவிலேருந்து இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரம்பம் இங்கிருந்து ஆரம்பிக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி.
இதுல தஞ்சாவூரா உனக்கு தான் இதுதானடா ஒரு டைலாக்.
அதனால இது வரைக்கும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் என்னென்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அது எல்லாமே இங்கேயும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை. நிறைய பேர் போகும்போது, ரோட்டில் போகும்போதெல்லாம் நீங்கள் சொல்கிற வார்த்தை, அந்த வார்த்தை வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது. அது ஏதோ ஒரு ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணதெல்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப ஈஸியாக சொல்கிறீங்க. பட் ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. நம்ம ஏதோ விளையாட்டுத்தனமாக ஒரு சின்ன விஷயம், என்னை அப்படி கூப்பிட்டாங்க, இல்லை தஞ்சாவூரா தஞ்சாவூரான்னு என்ன அப்படி கூப்பிட்டாங்க, அதை நான் ஆரம்பித்தேன். அது இவ்வளோ தூரம் கொண்டு வருவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். இப்போது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேருந்து அடுத்து வந்து நம்ம யூடியூப் அந்த பிளாட்ஃபார்ம்குள்ளே வந்துட்டோம். இந்த சப்போர்ட்டை வந்து இதோட நிறுத்திடாமல் சீக்கிரமாக ஒரு one million, two million, ten million shock ஆகக்கூடாது. இலக்கு எப்போவுமே பெருசாக இருக்கணும். சீக்கிரமாக நம்ம வெள்ளித்திரையிலையும் வரணும். நம்ம கனவு அதுதான். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயிச்சா நீங்கள் ஜெயிச்ச மாதிரி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதனால தான் இந்த ஆரம்பம் வந்து நம்மளுடைய தச்சங்குறிச்சி குகைமுருகன் கோவிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றக்காக இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் பண்ணுங்க எல்லாரும்.
சர்ப்ரைஸ் தான். ரைட்டு, சரி ரைட்.
நான் மட்டும் தான் அப்படின்னு நினைச்சேன். கூட ஒரு ஆள் இருக்கும்போது
அப்பனே அப்பனே புள்ளையார் அப்பனே புன். அது பேர் என்ன அடுத்தது? பாட்டு தெரியாது.
மச்சான் கோயில் வந்து விளையாடக்கூடாது மச்சான், விநாயகர் கண்ணை குத்திட்டு வரும் மச்சான்.
கண்ணெல்லாம் குத்த மாட்டா, அதுதான் கண்ணாடி போட்டிருக்குன்னு.
டேய் இதெல்லாம் ஜோக்குன்னு சொல்லி கோயில பண்ணாடா.
யார கண்ணை குத்த கூடாது.
நிறுத்திடு.
சரி, வேற ஒரு பாட்டாவது பாட விடுங்கடா.
நிறுத்திடு. பாடு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, யானை முகத்தோனே ஞான முகுந்தனே விநாயக
ஞான முதல்வனே.
ஞான முதல்வன்றா.
யானை முதல்வனே. வரி தெரியலனாலும் நல்லா தானே பாடுறேன்.
இந்த தம்பி
ஓட ஓட ஓட, ரெடியா இருக்கண்டா.
ஓட ஓட கொண்டா ஒடியா ஒடியா, அதெல்லாம் யார் வேணாலும் உடைக்கலாம். ஓடு.
இருங்கடா இருங்கடா, கவிதை மட்டும் கட்டுக்கணும்.
எங்க அடிக்கணும்?
அதுக்குள்ளே அதுங்க வந்து
எல்லாம் தள்ளி அடி. ஆ அங்கே அடிச்சிரு. அடி அடி.
சொல்லி அடிப்பான அந்த ஓடுது அந்த ஓடுது.
காய் இப்போ இதாயிடுச்சு, அதை விட நெத்துக்காய் ஆயிடுச்சு.
ஏய் நீங்க வேணாம், அதுகிட்ட கொடுத்துக்கங்கடா.
வேறு வந்துருச்சு பேரு.
சாப்பிடலாம்ல?
சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஏன் அவ்வளவும் புரோட்டீன் ஹைஜீனிக்கு.
குடுங்க குடுத்து சாப்பிடுங்க.
ஏ போங்கடா, பசிக்குது எனக்கு.
பா டேய்
கண்டுக்கவே மாட்டேங்கிறான். எவ்வளவு
ஏன் எனக்கு கடிக்க வருது?
ம் நீ வா. சரிண்டா, அவனுக்கு அது சாப்பிட பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்தா இந்தா
மோந்து பாக்குதுண்ணே.
மோந்து பாக்குறியா?
இந்தா.
ஏய் கடிச்சு விடுடா, கடிச்சு விடுவான்.
பாத்துக்க, நாய் கடிச்சா கூட ஊசி இருக்கு, இது கடிச்சா ஊசி இல்ல.
இந்தா அடிச்சு விடு.
போட்டாண்டா போட்டாண்டா போட்டாண்டா. ஒரு இங்கலாம்ல
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
காலையில
உடச்ச கையோட போறான்டா மறந்துட்டு.
எனக்கு ரெண்டு பத்தை முழு தேங்காய் மொத்த தேங்காய் கையில பொறிக்க வச்சிருக்கேன்.
காலில இருந்து பதுக்குதுடா. உங்க ஏய் எல்லாம் வந்துருச்சு.
ஏய் கொண்டாடா, அதை விட்றா.
ஏய் என்ன திங்க விட்றா.
ம்
இந்தா நீ எடுத்துட்ட, கம்முனு இரு.
இவன் எல்லாத்துக்கும் தலைவனா இருப்பான், பெருசா இருக்கான்.
இந்தா வேற. ஏய் உடச்சு குடுறா.
சாப்பாட்டுண்ணே நல்லா பெருசா இருக்கு, அதுதான் இதுக்கெல்லாம் தலைவனா இருக்கும். கடிக்க போது வர்றேன் அவரை.
அம்மா போய் அதை போய் அம்புல் தானா?
அங்க பாருங்க குட்டிய.
இல்ல எல்லாம் வந்துருச்சு.
ஆ அந்த அங்கே இருக்காப்புல குட்டியெல்லாம்.
கடவுளே என்னை காப்பாத்துப்பா, கடவுளே எல்லாத்தையும் காப்பாத்துப்பா.
உன்னைய மட்டும் காப்பாத்தினேன்.
அப்படி வேண்டுப்பா, எல்லாத்தையும் காப்பாத்துன்னு வேண்டணும்.
ஏன்டா டேய், ஏன்டா டேய், உன்னைய உன்னையாக்கா உன்னைய
உன்னை மட்டும் வேண்டணும் வேண்டக்கூடாது. பாம்பு கிம்பு வந்து தொலைய போயிடும்.
பாம்பு வராது மச்சான். மச்சான் ஆமா, பைத்தியம் இருக்கிற இடத்துல பாம்பு இருக்காதுடா மச்சான்.
பைத்தியம் இருக்கிறதுல பாம்பு
உனக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? இங்கதான் மச்சான் அனகோண்டா பார்ட் ஃபோர் எடுத்தாங்க. நீ போயிட்டு இருக்கல அந்த இடத்துல தான் ஒரு பாம்பு வந்துச்சு. அங்க அப்பார் தொங்கிட்டு இருக்கு பாரு சார பாம்பு. நிஜமா மச்சான், மேல சார பாம்பு தொங்கிட்டு இருக்கு பாரு. பொத்து இருக்கா, பொத்து பொத்தா இருக்கா. எல்லாம் குட்டு ஸ்னேக் மச்சான், கடிக்காது.
வேற இடத்துக்குள்ள காப்பாத்தி விட்டு தாயே
அவ்வளவுதான், ஏறிட்ட போ.
முருகா முருகா ஓ முருகா.
சபா இப்படி தாண்டா இருந்தது சபரிமலை பாதையும்.
நீங்கள பாடுறா,
யாரு
தேங்காவை பிடிங்கிட்டு போயிட போகுது.
அதெல்லாம் பிடுங்க மாட்டாங்க, உடச்சிட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் பிடிங்கிறாங்க.
ம் நல்லா இழுத்துட்டு போனீங்கடா காலங்காத்தால.
சரி அடி சரி அடிப்ப.
கீழே ஒரு கோயில் இருக்கு.
சபா
கீழே உள்ளதுதான் கோயில்.
ஏலே தஞ்சாவூரா, உனக்காக தான்.